பாருங்கள் நண்பர்களே, சீத்தாப்பழம் இதெல்லாம் பழுத்திருக்கு, மரத்துலேயே பழுத்திருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பழம். இதெல்லாம் இப்போ நான் பறித்து சாப்பிட போகிறேன். வணக்கம் நண்பர்களே, நம்ம தோட்டத்தில் சீத்தாப்பழம் பழுத்திருக்கு, வாங்க பறித்து சாப்பிட்லாம். வந்து பாருங்கள், பாருங்கள் சீத்தாப்பழம் நல்லா கொம்பு பழமாக பழுத்திருக்கு. மரத்துலேயே பழுத்த பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்தாப்பியா எங்கள் பொண்ணு கடைக்குட்டி ஓவிய அரசி, நாங்கள் ரெண்டு பேரும் சீத்தாப்பழம் சாப்பிட போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, தேன் மாதிரி இருக்குது. மரத்துலேயே பழுத்ததுனால பழம் நல்லா சுவையாக இருக்குது. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நார்ச்சத்து அதிகம். குழந்தைங்களுக்கெலாம் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுத்தா சளி பிடிச்சிக்கும், இருமல் வரும் அப்படின்னு நிறையா கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் தப்பு இல்லை, கொடுக்கலாம், லிமிட்டாக கொடுக்கலாம். நம்ம மரத்துலேயே பழுத்த பழங்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை உடம்புக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப சத்தான பொருள் கிடைக்கிறதில்ல அதிகம். எங்களை மாதிரி கிராமத்து சைடில் எங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக கிடைக்குது. வாங்க சாப்பிட்லாம், நல்லா ருசியாக இருக்குது. ம் சரி டேஸ்ட்டு. எங்களுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்குதுங்க. ஒரு சிலருக்கு வந்து கிடைக்கிறது ரொம்ப அரிது. ஒவ்வொரு ஏரியாவில் இதெல்லாம் கிடைக்காது, எங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக கிடைக்குது. வேறு லெவல். ம் இன்றைக்கி ஒரு பிடி. ம் ஓகே.